Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் போட்டிருக்கேன். இது ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். 10 மினிட்ஸில் வீட்டில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வீட்டில் இட்லி மாவு இருந்தாலே போதுங்க, சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபியாக தான் போடுவேன். பிகினர்ஸும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேனில் ஒரு அரை கப் அளவு தான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் எடுத்தால் போதும். வெல்லத்தை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து வரட்டும், இல்லை நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு 3 மினிட்ஸ் ஆகிடும். உங்களோட வெல்லத்தில் அழுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது சுத்தமான வெல்லம் அப்படின்றதால நல்லாவே கரைச்சி தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு மட்டும் எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதித்து வரும்போது உங்களுக்கு இந்த பக்குவம் இருக்கணும். உங்களுக்கு நல்லா பக்குவம் வந்த பிறகு இறக்கி வச்சு ஆற வச்சிடுறேன். இப்போது இன்னொரு பேன் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் ஊற்றிக்கிறேன். நெய் வேணும்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சி வரும்போது இப்போ இது கூடவே தேங்காய் துருணது ஒரு 3/4 கப் போட்டுக்கிறேன். உங்கள் தேங்காய் அதிகமாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வறுத்தெடுங்க. கருகாமல் வறுத்தெடுக்கணும். அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். நல்லா வறுப்பட்டு வர ஆரம்பிக்குது. ஸ்மெல் நல்லா வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை கரைச்சலை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலரி விட்டே இருக்கேன். இப்போ நான் இது கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு போட்டிருக்கேன். நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா சுக்கு பவுட்ரு கூட போட்டுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம்தான். போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுருக்கேன். இப்போ உங்களுக்கு தேங்காய் வெல்லம் சேர்ந்து திக்காயிடுச்சு நல்லாவே. இப்போ இந்த கலவையை தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு இது கையில் லைட்டாக எண்ணெய் நெய்யாக தடவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுருங்க. உருட்டி வச்சுருக்கேன் நான். இப்போது ஒரு எனக்கு மொத்தமாகவே ஒரு 9க்கு கிடச்சிருக்கு எனக்கு அதில். இது அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவு எந்த அளவு தேவைப்படுதோ அந்த அளவு எடுத்தால் போதும். நான் ஒரு 2 கப் மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப பிடிச்ச மாவு இருக்கக்கூடாது, இந்த அளவு மாவு இருக்குது. இப்போ இது கூடவே உப்பு தேவைப்பட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா வேண்டாம், போட்டுக்கோங்க கொஞ்சம் உப்பு. இப்போ இது கூடவே அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, புட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி மாவு இல்லை கொழுக்கட்டைக்கு யூஸ் பண்ணுற அரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல. அதை நான் ஒன்று அரை கப் எடுத்து வச்சுருக்கேன். அது தேவையான அளவு போடுங்க, ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. போட்டு கொஞ்சம் கிளறி விட்டிங்கன்னா திக்கனிங்க அடிச்சு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த ரவுண்டு பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் இருக்கு இல்லைங்களா, உருண்டை, அதை இந்த மாவில் போட்டு பணியாரக்கல்லில் போட போகிறோம். அவ்வளோதான். இப்போது பணியாரக்கல் வச்சுருக்கேன், நெய் தடவிருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெயோட தடவிக்கலாம். நல்லா காஞ்சி வரும்போது இந்த உருண்டையே இந்த மாவில் போட்டுக்கிறேன். இப்போ திரும்பியும் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பணியாரக்கல்லில் போட போகிறோம். மேலே கொஞ்சம் மாவு போட்டுருங்க, அப்போ தான் மேலே கொஞ்சம் வெந்து வரும். மாவு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. திக்காக இருந்தால் நல்லா வெந்து வராது, தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு தனித்தனியாகிடும் எல்லாமே. அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும். திருப்பி போடுங்க, ஒரு 2 நிமிஷம் ஆகும். நல்லா உங்களுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். ரொம்ப புளிச்ச மாவாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இங்கே பாருங்கள், ஒரு 5 to 6 minutes நல்லா உங்களுக்கு பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ஸ்வீட் பணியாரம் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவு இருந்தால் மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஸ்வீட் தான். நம்ம போட்டிருக்கிறது வெல்லம் தேங்காய் தான், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானது தான். எப்பயும் கடையிலே வாங்கி கொடுக்காம ஸ்நாக்ஸ் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஸ்வீட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.